பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் குருகுலத்தின் பாரம்பரிய வைத்தியர் Aanand அவரின் வணக்கம். இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இரத்த விருத்தி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவுக்கு அதிகமாக கம்மியாக இருக்கிறதுனால, இந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறதுனாலயே அவங்களுக்கு ஏகப்பட்ட நோய் இருக்கும். ஏன்னா ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நோய் வந்து ஏதாவது நோய் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்க வந்து இரத்தத்தை விருத்தி பண்ணணும். இரத்த விருத்தி பண்ணுறதுக்கு ஹோம் ரெமிடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப் முதல் இடத்தை வகிக்குது. அதில் வந்து இரும்பு சத்து அதிகம் முருங்கைக்கீரையில். தனி இலையாக ஆஞ்சி போடக்கூடாது. அந்த குச்சியோடு சேர்ந்து சிசர்ட்டை வெட்டி வேக வச்சு கஷாயமாக்கி குடிக்கணும். சூப்பு, முருங்கைக்கீரை சூப் குடிக்கலாம். கருப்பு கிரேப்ஸ் ஜூஸ் குடிக்கலாம். இது ரெண்டும் மிக வேகமாக ஹீமோகுளோபினை கூட்டும். அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கால், ஆட்டு எலும்பு, நல்லி எலும்பு, இந்த மாதிரி எலும்புகளுடைய சூப் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள கால்சியம் உங்கள் உடம்புல கூடி ரத்தத்தை விருத்தி பண்ணுறதுக்கு அது மிகுந்த சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி ஹோம் ரெமெடி பண்ணுங்கள். இந்த ஹோம் ரெமெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட ரத்தத்தை சுத்தி பண்ணுறதுக்கும் ரத்தத்தை விருத்தி பண்ணுறதுக்கும் ஒரு தீநீர் இருக்குது. இந்த தீநீர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 சொட்டு மத்தியானம் மட்டும் ஏதாவது ஒரு ஜூஸ், கருப்பு கிரேப்ஸ், மாதுளை, பப்பாளி, நெல்லிக்காய். நெல்லிக்காய் மறந்தே போயிட்டேன். நெல்லிக்காய் வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணுறதுலையும் ரத்தத்தை விருத்தி பண்ணுறதுலையும் முதலிடம். நம்ம முருங்கைக்கீரைக்கு அடுத்து நெல்லிக்காய் தான் அந்த இடத்த பிடிக்குது. அதனால் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அடிக்கடி பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தம் வந்து விருத்தியாகும். நீங்கள் ஏதாவது ஒரு ஜூஸ், கருப்பு கிரேப்ஸு, நெல்லிக்காய், பப்பாளி, மாதுளை, இந்த மாதிரி ஜூஸில் இந்த சொட்டு மருந்தை ஒரு 20 சொட்டு ஊற்றி தினம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இது வந்து இன்னும் வேகமாக உடம்புல அயச்சத்தை மிகவும் வேகமாக கூட்டும். அயச்சத்து வேகமாக கூடுச்சு அப்படின்னா ஹீமோகுளோபின் உங்களுக்கு 10க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களுக்கெல்லாம் 10க்கு கீழே வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பீரியடே முதல்ல போகாது. அவங்க நிறையா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஏன் இந்த மாதம் நமக்கு பீரியடு வரல, என்னன்னு தெரியலையே, ஏதோ பயப்படுவாங்க. ஆனால் ஹீமோகுளோபின் அவங்களுக்கு 10, 10க்கு கீழே 8, 9 அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு பீரியடு வர்றது வந்து டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா பீரியடு வராது. ரத்தம் உடம்புல இருந்தால் தானே ரத்தம் வெளியேறும், கழிவு ரத்தம். மொத்தத்திலே ரத்தமே இல்லை, பிறகு எங்கே கழிவு ரத்தம் வெளியேறதுக்கு? அதனால் பெண்கள் அவசியம் 10க்கு மேலே ஹீமோகுளோபின் எப்பயும் இருக்கிற மாதிரி அவங்க உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். அதுக்காக அவங்க ஜூஸு, சூப்பு, அதில் இந்த சொட்டு மருந்தை சாப்பிட்ணும். இந்த சொட்டு மருந்தோடு சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. டெய்லி ஒரு 5 சொட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா போதும். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ரெமிடி. எந்த ஒரு தொற்று நோயும் உங்களுக்கு வராமல் இருக்கும். ஏன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அளவுக்கு அதிகமாக கூட்டிரும். அதனால் இந்த ஹியூமினிட்டி ட்ராப் வாங்கி பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்றது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு உடம்புல ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துங்க, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக வாழுங்க. சிறுலுத்தூர் வைத்தியநாதரின் நன்றியும் வணக்கங்களும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த மருந்தை கீழே போகிற டிஸ்பிளேயில் உள்ள நம்பரில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. உங்களுக்கு சுலபமாக கிடச்சிரும். நன்றி, வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம்.